பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்களுக்கு எங்களுடைய பணிவான இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி நான்காம் நாள் சனிக்கிழமை. இன்று நாம் சிந்திக்க இருப்பது பரவாக்கு என்ற தலைப்பில். மௌனமே ஓயாத பேச்சு. மௌனத்தில் நாம் ஏகமாய் எல்லோரிடத்திலும் கலந்து நிற்கிறோம். வாக்கு மௌனத்திற்கு தடையே ஆகும். மௌனமே பரம்பொருளின் உண்மையை நன்கு விளக்கும் வழியாகும். ஆதி குரு தட்சிணாமூர்த்தி சொரூபம் அதைத்தான் நமக்கு விளக்குகிறது. பேசுவதற்கு மனம் வேண்டும், மௌனத்திற்கு மனம் தேவையில்லை. மனம் பிறப்பதற்கு முன்பும் உள்ளது மௌனம். பேசாத பேச்சு மௌனம். மௌனம் அந்த நிலையின் பேச்சு. அதுவே பரவாக்கு எனப்படும். பரம்பொருளின் மொழி மௌனம். இறைவனின் மொழி மௌனம்.